துறை அமைச்சர் மாண்புமிகு டத்தோ ஏரன் அகோங் டகாங் அவர்களுடைய வேண்டுகோளின் பேரிலும், police துறையினுடைய வேண்டுகோளின் பேரிலும், மஇகாவின் தேசிய தலைவர் டான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களுடைய கலந்து ஆலோசிப்பிலும் இந்த ஜம்ரி வினோத் மீதான விவாதத்தை தொடர்ந்து நடத்தாமல் இருப்பதற்கு முடிவு செய்திருக்கின்றோம். இது வந்து முழுக்க
இந்து மதத்தை இழிவுபடுத்துபவர்களுக்கு எதிரான எனது போராட்டம் தொடரும். ஜம்ரி வினோத்துடனான விவாதம் தொடராது, டத்தோஸ்ரீ சரவணன் அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய சமய போதகர் ஜம்ரி வினோத்துடனான விவாதம் நடைபெறாது என்று மஇகா துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் இதனை அறிவித்தார். காவடி ஏந்தும் இந்துக்கள் பேய் பிடித்தது போலவும் கள்ளு குடித்த நிலையில் நடனமாடும் போது வேல் வேல் என்று சொல்வார்கள் என்று ஜம்ரி சாடியிருந்தார். இந்து மதத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தி வரும் ஜம்ரி வினோத்தின் வாயை அடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் விவாதத்திற்கு வர தயாரா என சவால் விடுத்திருந்தேன். இந்த விவாதம் வரும் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த விவாதம் குறித்து தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சர், police படை பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டு உள்ளது. இது குறித்து மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுடன் ஆலோசித்தேன். இதன் அடிப்படையில் ஜம்ரி வினோத்துடனான விவாதம் தொடராது என்பதை இங்கு அறிவிக்கின்றேன். விவாதம் தொடராது என்றாலும் இந்து மதத்தை இழிவுபடுத்தும் நபர்களுக்கு எதிரான எனது போராட்டம் தொடரும் என்றும் டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார்.
முழுக்க நாட்டினுடைய நல்லெண்ணம், ஒற்றுமை இவற்றை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. அதே நேரத்தில் இந்த ஜம்ரி வினோத் மீதான விவாதம் ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தில் இந்து சமயத்திற்கும் மற்ற சமயங்களுக்கு சமயத்திற்கான விவாதம் கிடையாது. இந்துக்கள் காவடி எடுக்கின்ற நிலையில் கல் குடித்துவிட்டு காவடி எடுக்கின்ற போன்ற தோற்றத்தில் அவர்கள் உருவாக்குகின்றார்கள் என்ற நிலையில் ஜம்ரி வினோத் சொன்ன கருத்துக்கு காவடி என்றால் என்ன, எந்த அடிப்படையில் இந்துக்கள் கலாச்சார ரீதியாக காவடி எடுக்கின்றார்கள் போன்றவற்றை ஜம்ரி வினோத்துக்கு அறிவுறுத்துவதற்கான விவாதமே ஒழிய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை பற்றி விவாதிக்கக்கூடிய கூட்டம் அல்ல. ஒட்டுமொத்த விவாதத்தை இந்து சமயத்தை பற்றி விவாதிக்க வேண்டும் என்றால் ஜம்ரி வினோத்திற்கு எல்லா திருமுறைகளும் தெரிந்திருக்க வேண்டும், எல்லா பிரபந்தங்களும் தெரிந்திருக்க வேண்டும், எல்லா சமய நெறிகளும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் நானும் அவரும் சமயத்தை பற்றி விவாதிக்கலாம். அதே நேரத்தில் இந்த நாட்டுடைய தேசிய மதமாகிய இஸ்லாத்தை அனைவரும் மதிக்க வேண்டும் என்ற கொள்கையிலிருந்து நாங்கள் எந்த காலத்திலும் பின்வாங்கியது கிடையாது. ஆகவே இன்றைக்கு அமைச்சர், police இலாகா மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த பெருமக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த விவாதத்தை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கின்றோம்.
இஸ்மாயில் ஜப்ரி மீதான விசாரணையில் முப்பத்தி இரண்டு பேரிடம் எம்ஏசிசி விசாரணை, மேலும் இருபத்தி மூன்று பேர் விரைவில் அழைக்கப்படுவர்.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் ஜப்ரி யாக்கோப் மீதான ஊழல் விசாரணையில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி இதுவரை முப்பத்தி இரண்டு பேரிடம் விசாரணை நடத்தியுள்ளது. மேலும் இருபத்தி மூன்று பேர் விசாரணைக்கு அழைக்கப்படவிருப்பதாக எம்ஏசிசி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட நான்கு பேர் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். சில நிதி நிறுவனங்களிடமிருந்து வங்கி ஆவணங்களும் வரவேண்டியிருப்பதாக அவ்வட்டாரம் கூறியது. இரண்டாவது முறையாக இஸ்மாயில் ஜப்ரியின் வாக்குமூலத்தை மார்ச் ஐந்தாம் தேதி எம்ஏசிசி பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு உடல்நலம் சரியில்லாததால் மார்ச் ஏழாம் தேதிக்கு அது ஒத்திவைக்கப்பட்டது. விசாரணையை தொடர்ந்து ஒத்திவைக்கும் அளவுக்கு இஸ்மாயில் ஜப்ரியின் உடல்நிலை உண்மையிலேயே மோசமாக இருக்கின்றதா என்பதை கண்டறிய எம்ஏசிசி அவரின் மருத்துவரையும் அழைத்து விசாரித்திருக்கிறது. நோன்பு பெருநாளுக்கு முன்பும் பின்பும் இரண்டு நாட்களுக்கு சாலைகளில் சரக்கு வாகனங்களுக்கு தடை, அந்தோனி லோக் தகவல். நோன்பு பெருநாளுக்கு நான்கு நாட்களுக்கு நெடுஞ்சாலைகளில் பயணிக்க சரக்கு வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. ஹரிராயாவுக்கு முன்பு மார்ச் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளிலும் பின்னர் ஏப்ரல் ஐந்து ஆறாம் தேதிகளிலும் அத்தடை அமலில் இருக்கும் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். பெருநாளுக்கு சொந்த ஊர்களுக்கு திரும்பும் தனியார் வாகனங்களின் எண்ணிக்கை நெடுஞ்சாலைகளில் கணிசமாக உயரும் என்பதாலும் சாலை விபத்தை குறைக்கும் நோக்கத்திலும் இத்தடை விதிக்கப்படுகிறது. அதனை முறையாக பின்பற்றுமாறு அனைத்து சரக்கு வாகன நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தடையை மீறினால் முன்னூறு ரிங்கிட் அபராதம் விதிக்கப்படும். அதிகபட்ச தண்டனையாக ஈராயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றார் அவர். நான் ஒருபோதும் இந்துக்களை அவமதிக்கவில்லை, உண்மைகளை மட்டுமே கூறுவதாக வலியுறுத்துகிறார் ஜம்ரி. சுதந்திர மதபோதகர் ஜம்ரி வினோத் நேற்று இரவு இந்துக்கள் பற்றிய சமூக ஊடக பதிவு தன்னை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தூண்டியது. சமூகத்தை ஒருபோதும் அவமதிக்கவில்லை என்று அவர் வலியுறுத்தினார். ஒரு முகநூல் பதிவில் ஜம்ரி உண்மைகளை மட்டுமே கூறியதாக தெரிவித்துள்ளார். எனது எழுத்துக்கள் மூலம் நான் யாரையும் அவமதித்ததாக எந்த நீதிமன்றமும் தீர்ப்பளிக்கவில்லை. மேலும் எனது பதிவை நீக்குமாறு எனக்கு அறிவுறுத்தும் நீதிமன்ற உத்தரவும் இல்லை. சட்டத்தின் விதியை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்று அவர் ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயரை குறிப்பிட்டு கூறினார். முகநூலால் வெளிப்படையாக நீக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய பதிவு பின்னர் மீண்டும் தோன்றிய பிறகு டிஏபி நபர் ஜம்ரியை கைது செய்ய கோரிக்கை விடுத்தார். தைப்பூசத்தின் போது காவடி விழாவை நடத்துபவர்களை கள் குடித்துவிட்டு என்று பல இந்துக்கள் விவரித்ததாக ஜம்ரி தனது பதிவில் கூறினார். அது ஏன் அவமான காரணமானதாக கருதப்படவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பினார். முகமது ஜம்ரி வினோத்திற்கு எதிராக police புகார்களை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள், ஆர் எஸ் என் ராயர் அறிவுறுத்து.
இந்துக்களின் தைப்பூச திருவிழாவையும் காவடியும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசிய மத போதகர் முகமது ஜம்ரி வினோத்திற்கு எதிராக காவல்துறையில் தொடர்ந்து புகார் செய்யுங்கள் என்று ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் கூறினார். முகமது ஜம்ரி வினோத்திற்கு எதிராக காவல்துறையும் தேசிய சட்டத்துறை அலுவலகமும் அச்சமின்றி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் பதினொன்றாவது விதியின்படி Malaysia வில் ஒவ்வொரு குடிமகனும் அவரவருக்கு விருப்பமான மதத்தை பின்பற்றவும் அந்நிய தலையீடு இல்லாமல் இருப்பது உத்தரவாதம் அளிக்கப்படுவதையும் ராயர் சுட்டிக்காட்டினார். ஆக அனைவரும் இந்த விவகாரத்திற்கு அழுத்தம் கொடுத்து நாடு முழுவதும் காவல்துறையில் புகார் அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.